என் அன்பு பிள்ளையே, உன் வீட்டில் இருக்கும் உன் கருப்பண்ணசாமி இப்பொழுது உன்னோடு தனிமையில் பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சில விஷயங்களை நீ தனிமையில் கேட்பதுதான் உனக்கு மிகவும் நல்லது. அந்த காரணத்திற்காகத்தான் அப்பா உன்னிடத்திலே தனிமையாக பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, சில நேரங்களில் உன் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லோருக்கும் தெரிந்து விட்டது என்றால் அது உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் உன்னுடைய மனதிற்கு சரி என்று படுகின்ற விஷயங்கள் மற்றவர்களுக்கு அது சரியாக புரிவதில்லை அல்லவா? அவர்களுடைய எண்ணங்களும் உன்னுடைய எண்ணங்களும் ஒத்துப்போகாமல் இருக்கலாம். என் தங்கமே, அது போன்ற நேரங்களில் சில விஷயங்களை வெளியில் சொல்ல முடியாமல் மனதிற்குள்ளேயே பூட்டி ஒளித்து வைத்து கொண்டுதான் இருக்கிறாய். இது போன்ற நேரத்தில்தான் நீ உன் அப்பனை தேடுகின்றாய். அப்பனே கருப்பா, யாரிடமும் சொல்ல முடியாத விஷயத்தை மனதிலே போட்டு குழப்பிக்கொண்டு இருக்கிறேன். சொன்னால் எல்லோரும் எப்படி எடுத்து கொள்வார்கள் என்று கூட எனக்கு தெரியாது. நான் யாரிடமும் சொல்லாமல்தான் உன்னிடத்தில் மட்டும் சொல்கிறேன் என்று எத்தனையோ முறை உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் என்னிடத்திலே நீ சொல்லி இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நான் எப்பொழுதும் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து உனக்கு ஆறுதலை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். உன் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயம் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகமும் உனக்கு எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, ஒரு விஷயத்தை வேண்டாம் என்று நினைத்தால் முதலில் அதை நீ நினைக்கக்கூடாது. அப்படி நினைத்து விட்டோம் என்றால் இதுதான் நமக்கானது என்பதை நீ முடிவு செய்து விட்டால் அதை அடையும் வரை நீ போராட வேண்டும் என்பதையும் நீ மறந்து விடாதே. உனக்கு வெற்றியினை கொடுக்க வேண்டும் என்பதற்காக உன் அப்பன் உனக்கான எல்லா சூழ்நிலைகளையும் நான் இங்கே ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் உனக்கு எப்பொழுதெல்லாம் சங்கடமான சூழ்நிலைகள் வருகிறதோ, குழப்பமான சூழ்நிலைகள் வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் உன்னுடைய எண்ணங்களும் இந்த கருப்பண்ண சாமியையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய நேர்மையான குணத்திற்கு, உண்மையான அன்பிற்கு உனக்கு எல்லா விஷயத்தையும் நானே பொறுப்பெடுத்து கொண்டு அனைத்தையும் நல்லபடியாக நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உன் அப்பனுடைய மிக பெரிய வேலையாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறது.
என் குழந்தையே, மனதிற்குள் நீ எத்தனையோ கஷ்டங்களை சுமந்து கொண்டு நின்றாலும் வீட்டிற்குள் வரும்பொழுது நீ அமைதியை தர வேண்டும் என்றுதான் நினைக்கிறாய். ஆனால் உனக்கு வீட்டிலே நிம்மதி இல்லாதபடி சில நேரங்களில் சண்டைகளும் சச்சரவுகளும் அதிகமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் ஒருவரை ஒருவர் ஜாடை பேச்சு பேசுவதும் உன் மனதை கஷ்டப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. உன்னை பற்றிய விஷயங்களை நேரடியாக உன்னிடத்திலே சொல்லாமல் ஜாடை மாடையாக பேசும் பொழுது என் குழந்தையின் மனம் அடிக்கடி கஷ்டப்படுகிறது. நாம் எல்லோரையுமே நம்முடையவர்களாக தானே நினைக்கின்றோம். நாம் எல்லோரையும் நம்முடையவர்களாக தானே நினைக்கிறோம். எல்லோருக்காகவும் தானே நாம் வாழ்கின்றோம். ஆனால் அவர்கள் மட்டும் ஏன் நம்மை ஒதுக்கி வைத்து பார்க்கிறார்கள் என்று என் குழந்தையே சில சமயங்களில் உனக்கு நினைக்க தோன்றுகிறது. சில நேரங்களில் உன்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது தெரியுமா? நான் இவர்களையெல்லாம் என்னுடைய உயிருக்கு மேலாக நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர்கள் என்னை ஒரு உயிராக கூட நினைக்கவில்லையே. நாம் மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றோம்? நம்முடைய எண்ணங்களில் சிறு துளி அளவு கூட அவர்கள் மேல் அன்பு இல்லாமல் போனதே இல்லையே. என் பாசத்தில் எந்த ஒரு குறையையும் நான் அவர்களிடத்தில் வைத்தது இல்லையே. என்னால் முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு அன்பு செலுத்தி பாசத்தோடு தான் நடந்து கொள்கிறேன். அப்போதும் அவர்கள் என்னிடத்திலே எதையோ எதிர்பார்த்து கோபம் கொள்கிறார்கள் என்றால் இதையெல்லாம் நான் எப்படி சரி செய்வது என்று எனக்கு தெரியவில்லையே என்று என் குழந்தையே நீ நினைக்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, நீ இன்னொன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, உன்னை பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களுடைய தேவைகளுக்காக மட்டுமே உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்று நினைத்து நீ மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அதை உன்னால் வெளியில் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் பெற்றவர்களே இது போன்று செய்கிறார்கள் என்று சொன்னால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற எண்ணம்தான் உனக்குள் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இப்பொழுது உன் மனதில் நீ எடுத்திருக்கின்ற முடிவானது உன்னளவுக்கு சரிதான், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, யாராக இருந்தாலுமே தேவைகளுக்காக பழகுகிறார்கள் என்றால் உன்னால் முடிந்த அளவிற்கு உதவிகளை செய்து கொடுக்கலாம். அது உன்னுடைய பெற்றோர்களாகவோ உன்னுடைய உடன் பிறந்தவர்களாகவோ இருக்கும் பட்சத்தில் நீ செய்து கொடுப்பதில் தவறு இல்லை.
ஆனால் அதே நேரத்தில் வெளியில் இருக்கும் மற்றவர்களுக்கெல்லாம் நீ இதுபோன்று உதவிகளை தானே தேடிச் சென்று செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அவர்கள் உன்னிடத்தில் மிக பெரிய எதிர்பார்ப்புகளை கொண்டு நீ ஏதும் அவர்களுக்கு உதவவில்லை என்று சொல்லிவிட்டால் அவர்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் உன் மீது தேவையற்ற வெறுப்பினை காட்டுகிறார்கள். ஆனால் உன்னுடைய உண்மையான நிலையை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஏனென்றால் நீ கொடுத்து கொடுத்து பழகிவிட்டாய் அல்லவா? தேவைக்கு அதிகமாக அவர்களுக்கெல்லாம் உதவிகளை செய்திருக்கின்றாய். ஆனால் இன்று அவர்களுடைய தேவைகள் சிறிதளவாக இருந்தாலும் கூட உன்னால் நிறைவேற்ற முடியவில்லை. அதன் காரணமாக அவர்களுக்கு அது ஒரு கஷ்டத்தை கொடுத்து உன் மீது தவறான எண்ணத்தை வைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் உன்னிடத்தில் பேசவில்லை, உன்னிடத்திலே கோபம் கொள்கிறார்கள் என்றெல்லாம் நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னை அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நாளானது வெகு சீக்கிரத்தில் வரத்தான் போகிறது. அப்போதுதான் நீ பட்ட கஷ்டங்களும் அவர்களுக்காக நீ செய்த தியாகங்களையும் அவர்கள் உணர்ந்து அதன் பிறகு நல்லபடியாக நடந்து கொள்வார்கள். அதுவரை நீ காத்திருக்க வேண்டும். நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகளை எல்லாம் புரிந்து கொள்ளத்தான் போகிறார்கள். அதுபோல உன்னுடைய இரத்த உறவுகளெல்லாம் உன்னுடைய உண்மையான சூழ்நிலையை உணர்ந்து நீ இதுவரை அவர்களுக்கு என்னவெல்லாம் செய்தாயோ அதையெல்லாம் தானாகவே உணர்ந்து உன் மீது உண்மையான பாசத்தை காட்டத்தான் போகிறார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னிடத்தில் அவர்கள் நிச்சயமாக மன்னிப்பையும் கேட்பார்கள். என் தங்கமே, மற்றவர்களிடத்தில் உன்னை சில நேரங்களில் விட்டு கொடுத்து பேசி விடுகிறார்கள் என்று ஒருபொழுதும் கவலை கொள்ளாதே. என் தங்கமே, இதையெல்லாம் அவர்கள் திருத்திக் கொள்ளும் நேரம் நிச்சயமாக வந்துவிட்டது. அதன் பிறகு உன் மனதிற்குள் மிக பெரிய தெளிவானது கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட கருத்து வேறுபாடுகள் குடும்பத்திற்குள் இருந்தாலும் சரி, ஒருபோதும் வேறு ஒருவர் வந்து உன் குடும்பத்திற்குள் அறிவுரைகளை வழங்குகின்ற அளவிற்கு நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. இதையெல்லாம் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ளப் போகிறார்கள். இன்னொருவர் வந்து நம்முடைய குடும்ப விஷயத்தில் தலையிட்டால் அதன் பிறகு அந்த குடும்பத்தின் நிலை என்னவாக இருக்கும்? மற்றவர்களுக்கு அவர்கள் எல்லாம் கைப்பாவையாக மாறி விடுவார்கள். மற்றவர்களுடைய கருத்தை நம்முடைய கருத்தாக திணித்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அல்லவா? அதனால் மூன்றாவது ஒருவருடைய தலையீடு இல்லாமல் உன்னுடைய குடும்ப பிரச்சனைகள் அங்கே சரி செய்து நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? அதுவும் நிச்சயமாக உனக்கு நடக்கத்தான் போகிறது. அது மட்டுமல்ல, என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்குள் நிரந்தரமாக இந்த அப்பன் குடியிருக்க வந்திருக்கின்றேன். அதனால் நீ வருத்தப்படாமல் எல்லோருடைய மனநிலையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யாருமே ஒருவருக்கொருவர் சண்டையிடக்கூடாது. ஒருவருக்கொருவர் உதவிகள் செய்து விட்டு கொடுத்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை விதைக்கப் போகின்றார்கள். இதையெல்லாம் உன் அப்பன் நானே செய்து கொடுப்பேன். அதற்கான சூழ்நிலைகளையும் நான் உருவாக்கி கொடுப்பேன். அதை உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் உடனே அது நடக்கும். ஒருவேளை அதையும் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் அதன் பிறகு கொஞ்சம் காலதாமதமானாலும் ஆனால் நிச்சயமாக உன் குடும்பத்தில் ஒற்றுமை நீடிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சில நேரங்களில் நீ நினைப்பாய், வெளியில் இருக்கின்ற பிரச்சனைகளையே சமாளிக்க முடியாத நிலையில் வீட்டிற்குள்ளும் பிரச்சனைகள் என்றால் அது எந்த அளவிற்கு உனக்கு மனக்கசப்பை கொடுத்திருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இனி வரும் காலங்கள் எல்லாமே எல்லோரும் உன்னை புரிந்து கொள்கின்ற மனநிலையில் நிச்சயமாக இருப்பார்கள். நீ செய்த அத்தனை செயல்களுக்குமான பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். யாரையெல்லாம் நீ நல்லவர்கள் என்று நினைத்தாயோ, யாரெல்லாம் நீ உனக்கு காலம் முழுவதும் துணையாக இருப்பார்கள் என்றும் நட்பாக இருப்பார்கள் என்றும் நினைத்தாயோ, அவர்களுடைய உண்மையான முகம் உனக்கு தெரிய போகின்றது. அதனால் என் அன்பு குழந்தையே, யார் உன்னை விட்டு விலகினாலும் வருத்தப்படாமல் இருக்க வேண்டும். யார் உன்னோடு இருந்தாலும் அதிகமான சந்தோஷம் அடையாமல் எதுவும் இங்கு நிரந்தரம் அல்ல என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த வாழ்க்கையானது உனக்கு மேலும் மேலும் சந்தோஷத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, நான் உன் இல்லத்தில் வந்துவிட்ட பிறகு உன்னுடைய குடும்பத்திலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் எப்பொழுதும் உனக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும். நீ நல்லது மட்டுமே நினைக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கான நல்லது எல்லாம் உனக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். இதை இந்த அப்பன் செய்து கொடுத்தே தீருவேன்.
மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.